வாழ்க எம் தேசமே, ஒளியாய் ஓங்கியே வாழ்ந்திடுவாய். பூர்வீக தேசமே குருணா கீர்த்தி.
விடுதலை அளிப்பவர் ஆண்டவர், அவர் தம் மக்களுக்கு ஆசி வழங்குவாராக. திருப்பாடல் மூன்று எட்டு, சங்கீதம் மூன்று எட்டு. உங்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின திருவாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய இந்திய நாடானது அந்நியருடைய கரங்களிலிருந்து விடுதலை பெற்று எழுபத்தி எட்டு ஆண்டு காலங்கள் சுதந்திர காற்றை சுவாசித்து வருகின்றோம். அந்நியர்களுடைய கரங்களிலிருந்து நம்முடைய பல கோடி மக்கள் இந்த இந்த குருதி சிந்தி அவர்கள் தியாகம் ஏற்று அவர்கள் விடுதலை பெற்று இன்றைக்கு முழு நாடாக நாம் சுதந்திரமாக வாழ்கின்ற ஒரு இயல்பை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆகவே எண்ணற்ற வீரர்கள், எண்ணற்ற தியாகிகள், அவருடைய தியாகங்கள் எல்லாவற்றையும் நான் நினைவு கூறுகின்ற வண்ணமாய் இந்த நாள் நமக்கு அமைந்திருக்குதுங்க. ஆகவே இந்த நாளிலே நாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம இந்திய தேசம் முழுவதுமாக நாம் மகிழ்ச்சியாக இருந்து இந்த தியாகிகள் எல்லாம் நாம் நினைத்து கொண்டாடுகின்றோம். அதே சூழல்ல இந்திய தேசத்திலே பல்வேறு நிலைகளிலே நடைபெற்று வருகின்ற கொடுமைகளையும் நான் நினைத்து பார்க்கிறோங்க. ஒரு காலத்துல அந்நியர்களுடைய ஆதிக்கத்திலிருந்து நாம் அதை பெற்று விடுதலைக்காக நாம் சுதந்திரத்துக்காக நாம் போராடி நாம் பெற்றிருக்கின்றோம். இன்றைக்கு அந்த முழு சுதந்திரத்தை நாம் சுதந்திரமாய் நம்ம சுவாசிக்கின்றோமா ஒரு கேள்வி நமக்குள்ளாய் எழுகிறது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா மேற்கு வங்கத்திலே மாணவருடைய போராட்டம் ஒரு புறம், அதன் பிறகு மணிப்பூர் கலவரம் ஒரு புறம், ஆங்காங்கே நடைபெற்று வருகிற மத கலவரங்கள், இன கலவரம், இதெல்லாம் ஆங்காங்கே நடைபெறுகின்றன. இது ஒரு புறம் இருக்க, பேரு இடர்கள் அதிகமாய் அங்காங்கே தலைவிரித்து வருகின்ற ஒரு சூழல் இருக்கிறது. குறிப்பாக நம்முடைய கேரளா போன்ற பகுதிகளிலே இப்ப அதிகமாக இந்த வயநாடு பகுதி எவ்வளவு சேதம் அடைந்திருப்பதை நாம் எண்ணி எண்ணி நம்ம நம்ம வேதனை உற்றுள்ளாய் இருக்கின்றோம். அந்த பகுதியிலே எண்ணற்ற குழந்தைகள் பலியாயிருக்கிறார்கள், எண்ணற்றோர் அங்கே மண்ணுக்குள் புதைந்து இருக்கிறார்கள். இதெல்லாம் இருக்கின்ற சூழலிலே நாம் எப்படி இந்த சுதந்திர தியாகத்தை நாம் எப்படி சுதந்திரமாய் நம்ம சுவாசிக்கின்றோம்? அப்படி என்றால் இதுல இந்த விடுதலை பெற்றிருக்கின்ற நாம், இது இன்றைக்கு அந்நியருடைய கரங்களில் விடுதலை பெற்ற நாம் உண்மையிலேயே இந்த விடுதலை வாழ்வை முழுமையாக நாம் அனுபவிக்கிறோமா, அல்லது இன்னும் நாம் அடிமை நிலையிலே இருக்கின்றோமா, நம்மாலே சுதந்திரமாய் பல காரியங்களை செயல்பட முடியவில்லையா என்பதையும் நாம ஒருவேளை கேள்வி எழுப்ப வேண்டும். ஜனநாயக நாடு என்று சொல்லுகின்ற அளவுக்கு இருக்கின்ற நாம் ஜனநாயகமாய் மக்கள் வாழ முடிகிறதா? கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம் முழுமையாக கிடைக்கிறதா என்பதையும் உங்க சிந்தனைக்கு நான் விடுகிறேங்க. இப்போ இந்த சுதந்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம திருமறையில பாத்தீங்கன்னா இதுவும் அதிகமாகவே இந்த அடிமைதனத்தை எதிர்த்து இந்த கடவுளும் இருந்திருக்கிறார். கடவுள் பாத்தீங்கன்னா முழுமையாய் மக்களுடைய விடுதலைக்காகவே நிற்கின்ற ஒரு கடவுள். அடிமைதனத்துக்கு ஒருபோதும் துணை நின்றவர் அல்ல, அடிமைதனத்தை ஆதரித்தவர் அல்ல, அடிமைதனத்தை எதிர்த்தவர் கடவுள். அதனால்தான் எகிப்தினுடைய மக்களுடைய அடிமையினுடைய வேதனைகளை கேட் குரலை கண்ணீரை கேட்டவர் அவர் விடுதலை செய்கின்றார். மோசே ஆரோனை ஆண்டவர் எழுப்புகின்றார்.
அவர்களை பார்த்தீங்கன்னாக்கா அந்த பார்வோன் முன்பாக நின்று அவர்கள் அங்கே கடவுளுடைய வார்த்தைகளை சொல்கிறார். என் மக்களை போக விடுங்கள் என்கிற அந்த கடவுளுடைய அந்த வார்த்தையை, கட்டளையை அங்கே சொல்லுகிறார். பார்வோனும் முதலாவது ஏற்கிறார். ஆனால் கடினப்பட்ட உள்ளமுடையவராய் மக்களை அனுப்பவில்லை. பல்வேறு அற்புதங்கள் அடையாளங்களை செய்கிறார். மக்களை அனுப்பும் பொழுதும் அங்கே அவர்களால் முழுமையாய் செல்ல முடியவில்லை. ஆனால் யோசுவானுடைய தலைமையிலே கானான் நாட்டை முழுமையாக அவர்கள் போய் அதன் பிறகுதான் சுதந்திரித்துக் கொள்கிறார். அது நிறைய பாத்தி பாபிலோனிய சிறையிருப்பு, இதையெல்லாம் கடவுள் அங்கே இருந்து மக்களை தம் மக்களை வழி நடத்துகின்றார். சாமுவேலுடைய கரங்களில் இருந்து அரசாட்சி வருகின்றது, அரசர்கள் தோன்றுகிறார்கள். அங்கே மக்கள் அடிமைதனம் இந்த இந்த நிலைமையெல்லாம் மாறி அரசர்கள் காலம் வரும் பொழுது அரசாட்சிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் கர்த்தர் அங்கே ஒவ்வொன்றாய் சொல்லி காட்டுகிறார். அப்படி என்றால் நாட்டை ஆளுகின்ற தலைவர், நாட்டை ஆளுகின்ற மிகப்பெரிய அரசர் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் கடவுள் அங்கு வெளிப்படுத்துகின்றார். பல நேரங்களிலே என்ன கடவுள் என்ன சொல்கின்றார், மக்களை ஆளுகிறவர்கள் சரியாக ஆள வேண்டும், தங்களை மேய்த்து கொண்டு தங்களுக்காகவே வாழ்கிறவர்கள் அல்ல, நல்ல தலைவர் அல்ல, ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறவராக இருக்க வேண்டும் என்பதை கடவுள் வலியுறுத்துகிறார். அதனால்தான் இயேசு கிறிஸ்து ஒரு முன்மாதிரியான ஒரு நல்ல தலைவராக இருந்து இயேசு கிறிஸ்து அநேக அவருடைய திருப்பணியில பார்த்து விடுதலையினுடைய தாக்கம் தான் அதிகமா இருக்கும். பல நேரங்களிலே அவர் சொன்ன ஓமைகளாகட்டும், அவருடைய காரியங்கள் எல்லாமே, அவருடைய போதனைகள் எல்லாமே விடுதலை கூறுபாடுகள் உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆகவே நோயிலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறார், பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறார், எல்லா நிலைகளிலிருந்தும் மக்களுக்கு விழிப்புணர்வையும் விடுதலை வாழ்வையும் கொடுத்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்படி விடுதலை வாழ்வுக்கு வித்தகனாக விளங்கினவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த எழுபத்தி எட்டாம் சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடி வருகிற சூழலிலே எங்கெல்லாம் அடிமைத்தனங்கள் இருக்கிறதோ அங்கேயெல்லாம் நம்முடைய இந்திய தாயும் அழுது கொண்டிருக்கிறார், அங்கேயெல்லாம் கடவுளும் வேதனை உற்றவராய் இருக்கிறார் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு விடுதலை வாழ்வை நிச்சயமாக வழங்குவார். ஆகவே ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். ஆகவே நமக்கு விடுதலை வாழ்வை கொடுக்க அவர் ஒருவராலே மாத்திரம் முடியும் என்கிற ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த சுதந்திர நாளை கொண்டாடி வருகிற சூழலிலே எங்களுடைய வாழ்விலிருந்து, பாவத்திலிருந்து, நோயிலிருந்து ஆண்டவரே எங்களுக்கு விடுதலை தந்து எங்களை வழிநடத்தி காப்பீராக. இந்திய தேசம் சமாதானத்தை காண கர்த்தர் கிருபை தாங்க. இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.
வாழ்க எம் தேசமே, ஒளியாய் ஓங்கியே வாழ்ந்திடுவாய் பூர்வீக தேசமே.